இன்று நாம் பார்க்க போகும் கதையின் பெயர் கல்லூரி நாட்கள். கோடைக்காலம் முடிந்தது. புதிய மாணவர்கள் கல்லூரிக்கு வருவதை முன்னிட்டு ஸ்டெல்லா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி முழுவதும் புது புதுமையான சூழ்நிலை நிலவியது. அருண் முதன்முறையாக தனது கல்லூரி வாழ்க்கையைத் தொடங்கியபோது மனதின் அடியில் சிறு பதட்டம் இருந்தது. அவனுக்கு புதுமையான இடம், புது நண்பர்கள், புதிய வகுப்புகள், இதுவரை பார்த்திராத உலகம். அருணின் முதல் நாள். அவன் வகுப்பறையில் இருக்கும்போது எதிரே உட்கார்ந்திருந்தாள் ஆதித்யா அவனது கவனத்தை ஈர்த்தாள். உயரமான தோற்றம், நீண்ட கூந்தல், கண்களில் சிறு மின்னல் போன்ற வெளிச்சம். அவள் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்தபோதும் அவன் அவளை திரும்பத் திரும்ப கவனித்துக் கொண்டிருந்தான். கடந்த சில நாட்களில் அருண் ஆதித்யாவின் பக்கம் செல்லாமல் இருந்தாலும், அவள் மீதான ஆர்வம் அதிகரிக்கத் தொடங்கியது. கல்லூரி நூலகத்தில் அவள் புத்தகங்களைத் தேடிக் கொண்டிருந்த சமயத்தில் அவன் அருகில் வந்தாள். "நீ எப்போதுமே இங்கேயே இருக்கிறியா? என்று அவள் கேட்டாள். அருண் சிரித்தான். "நீ எல்லா இடத்திலும் இருக்கிற மாதிரி தோணுதே. அந்த சொற்பொழிவுக்குப் பிறகு இருவரும் சிரித்தனர். அந்த தினம் முதல் நட்பு மெதுவாக வளரத் தொடங்கியது. தொடர்ந்து இருவரும் கல்லூரியின் பல இடங்களில் சந்திக்கத் தொடங்கினர். லைப்ரரி, கேன்டீன், மைதானம் எங்கு சென்றாலும் அவர்கள் இருப்பது உற்சாகமாக இருந்தது. ஆதித்யா நேர்மையானவள். புத்தகங்களை விரும்புபவள். ஆனால் கடினமான பக்கம் கொண்டவள். அருண் சுறுசுறுப்பானவன். நண்பர்களோடு குரூப்பாக சேர்ந்து ஜாலியாக இருப்பவன். இருவரும் வெவ்வேறு தன்மைகளைக் கொண்டிருந்தாலும், ஒன்றாக இருக்கும்போது நேரம் பறந்து போகும். ஒருநாள் கல்லூரி கலாச்சார நிகழ்ச்சி நடந்திருந்தது. ஆதித்யா பாடுவதில் நல்ல திறமை வாய்ந்தவள். அவள் மேடையில் மென்மையான ஒரு பாடல் பாடும்போது அருண் அவளை கண்களிலிருந்து ஒரு நொடியும் தவறவிடவில்லை. அந்த நிகழ்வுக்குப் பிறகு இருவரும் தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்தனர். அருணின் இதயம் வேகமாக துடித்தது. "ஆதித்யா, ஒரு விஷயம் சொல்லணும்." அவன் தயக்கத்துடன் ஆரம்பித்தான். "என்ன? நீ என்னிடம் மிகுந்த அபிமானத்துடன் இருப்பதையும், நம் நட்பு நாளுக்கு நாள் உறுதியடைந்து கொண்டே இருப்பதையும் நான் உணர்கிறேன். ஆனால் இது நட்பைத் தாண்டிப் போகிறதா? ஆதித்யா சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். பின்னர் மெதுவாக சிரித்தாள். "அருண், நீ எனக்கு மிகவும் முக்கியமானவன். நான் இன்னும் இதைப் பற்றி சிந்திக்க வேண்டும்." அந்த பதில் அருணுக்கு ஒரு ஆழ்ந்த நிம்மதியளித்தது. அவன் அவளை உடனே பதில் சொல்லக் கோரவில்லை. ஆனால் எதிர்காலம் பற்றிய ஒரு எதிர்பார்ப்பு அவனிடம் இருந்தது. நாட்கள் போனபோது இருவருக்கும் இடையில் ஒரு சிறிய தவறுணர்வு ஏற்பட்டது. ஒரு நண்பரின் பிறந்தநாளில் அருண் சில தோழிகளுடன் ஜாலியாக பழகியபோது ஆதித்யா சிறிது பொறாமை கொண்டாள். "நீ எல்லோரோடும் பேசிக்கொண்டே இருந்தாயே, என்னை மாதிரி யாரும் இல்லையா என இல்லை என நினைக்கிறாயா? அருண் சிரித்தான். ஆதித்யா, நீ எனக்கு முக்கியம். நண்பர்களோடு ஜாலியாக இருப்பது வேறு, உன்னை நேசிப்பது வேறு. அவள் மெதுவாக புரிந்து கொண்டாள். சில காதல்களை சோதிக்க சில சந்தர்ப்பங்கள் வரும். ஆனால் உண்மையான காதல் அதைக் கடந்து செல்லும். கல்லூரியின் கடைசி ஆண்டு வந்தது. இருவரும் இனி வேறு வேறு வேலைக்குச் செல்ல வேண்டிய சூழ்நிலை. கண்களில் மின்னலுடன் ஆதித்யா அவனிடம் கேட்டாள். நாம் இவ்வளவு வருடங்கள் ஒன்றாக இருந்தோம். இனி என்ன? அருண் அவளைப் பார்த்து நம் காதல் இங்கேயே நின்றுவிடாது. இது இன்னும் தொடரும். நீ எனக்காக இருந்தால் எங்கேயும் எங்கேயும் இருந்தாலும் நம்மிடம் காதல் இருக்கும் என்றான். நட்பில் தொடங்கிய காதல் காலத்தால் சோதிக்கப்பட்ட பின்பும் உறுதியாக இருந்தது. இந்த அழகிய கல்லூரி காதல் வாழ்க்கையின் மறக்க முடியாத ஒரு அத்தியாயமாக மாறியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.